வணக்கம். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. இந்த ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கும் கனெக்ஷனும் இருக்கு. அதனால சேர்த்து பேச வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டம். சேலத்துல விஜய் அவர்கள் பொதுக்கூட்டம் போட்டிருந்தாரு. அந்த பொதுக்கூட்டத்துல ஒருத்தர் உயிரிழந்திருக்கார். வெயில் தாக்கம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு அப்படின்ற செய்தி பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. ரீசெண்டா, அதாவது சில மாதங்களுக்கு முன்பாக தான் கரூர்ல விஜய் அவர்கள் பங்கேற்ற பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்ட 41 பேர் கூட்ட நெரிசல சிக்கி உயிரிழந்து போனாங்க. அந்த சர்ச்சையை இன்னும் ஓயாம இருக்கு. அந்த அதிர்ச்சியை இன்னும் தாங்க முடியல. அது பெரிய அதிர்ச்சியை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்துச்சு. இப்போ சிபிஐ விசாரணைலாம் போயிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் ஆஜராயிட்டு இருக்காரு. இப்படியான ஒரு சூழல்ல மீண்டும் விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டத்துல ஒரு உயிரிழப்பு. அதுவும் அவர் மகாராஷ்டிராவில இருந்து இங்க பொழைக்க வந்தவர். அவர் பேர் சூரஜ் அப்படின்றாங்க. அவர் வந்து பொழைக்க வந்தவர். விஜயை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல நண்பர்கிட்ட ஒரு பாசம் வாங்கிட்டு போய் பார்க்கலான்னு போயிருக்காரு. இன்னைக்கு கெடுவாய்ப்பாக அவரு நம்மோடு இல்ல, உயிரிழந்து போயிட்டாரு. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் நேரம் தவறி வந்தாரு. எப்படி கரூர்ல வந்து நேரம் தவறி ரொம்ப நேரம் மக்களை காக்க வச்சு லேட்டா வந்தாரோ அதே போலதான் இங்கேயும் வந்து அவரு வந்தாரு. அதுவும் உச்சி வெயில் டைம் 12 to 3 தான் காவல்துறை அவங்களுக்கு கொடுத்த டைம், அனுமதி நேரம். அந்த நேரம் அப்படின்றது வந்து உச்சி வெயில், கோடை வந்து நெருங்கிட்டு இருக்கு. அதனால கடுமையான வெயில் இருக்கக்கூடிய ஒரு டைம் அது. அந்த டைம்ல தான் காவல்துறை அனுமதி கொடுத்துருக்காங்க. இவங்களும் ஓகே அப்படின்னு வாங்கியிருக்காங்க. ஆனா ரொம்ப நேரம் அந்த மக்களை காக்க வச்சு விஜய் அவர்கள் லேட்டா வந்துட்டாரு. அதன் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து தேவையில்லாம எங்களுக்கு காவல்துறை அந்த உச்சி வெயில் டைம் 12 to 3 அப்படின்ற அந்த டைம்ல நம்மளுக்கு ஏன் கொடுக்கணும், அவங்க எங்களுக்கு ஏன் அவங்க கொடுக்கணும், அவங்க தள்ளி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் இந்த டைம்ல நீங்க நடத்திக்கணும், எங்களுக்கு அவங்க வந்து நெருக்கடி கொடுக்கணும், வேற வழி இல்லாம நாங்க வாங்கி நடத்திட்டோம், இப்போ நடந்துருச்சு இந்த மாதிரி அப்படின்னு தவெக தரப்பு சொல்றாங்க. இது எப்படி இருந்தாலும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு. விஜய் அவர்கள் வழக்கம் போல வாய் திறக்க மாட்டாரு. அந்த நிவாரணமா ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுக்கலாம், மற்றபடி அவர் வாய் திறக்க மாட்டார். ஏன்னா 41 பேர் உயிரிழந்ததுக்கே கப்பு சிப்புன்னு பனையூர்ல படுத்த ஒரு மாசம் அவர். அதனால அவருடைய லட்சணம் என்ன நமக்கு தெரியும். மக்களோடு இருங்க, மக்களோடு போங்க, மக்களோடு உரையாடுங்க, அரசியல் பண்ணுங்க அப்படின்னு மேடையில வாய்க்கிழியே பேசுவார். ஆனா செயல்ல ஒன்றும் இருக்காது. ஸோ அதுதான் வந்து விஜய். ஆனா இந்த விவகாரம் பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இனிமே காவல்துறை என்ன மாதிரியான நெருக்கடிகளை டிவிகேவுடைய பொதுக்கூட்டங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடியே பெரிய நெருக்கடியில தான் அவங்க பொதுக்கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்க சரி அப்படின்னு சொல்லல, அவங்கள தேவையில்லாம நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லல. அவங்க பண்ணதனுடைய விளைவு இன்னைக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல்ல தான் அவங்க பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்காங்க. ஏன்னா 41 பேர் உயிரிழந்து போனாங்க. அதன் காரணமாக நிறைய வழிகாட்டு நெறிமுறைகள்ல உருவாக்குறாங்க. நீதிமன்ற உத்தரவின்படி உருவாக்கப்படுது. அதன்படி கடுமையான நெருக்கடிகள்ல தான் அவங்க பொதுக்கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு நெருக்கடி போடலை அப்படின்னா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த நெருக்கடி சரியானதுதான். ஆனா இப்போ மேலும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ இவ்வளவு நெருக்கடி கொடுத்தும் மேலும் சில இன்னைக்கு ஒரு உயிரிழப்பானது ஏற்பட்டிருக்கு. இனிமே காவல்துறை எப்படியான அனுமதிகளை தரப்போறாங்க, இனிமே தவெக என்ன மாதிரியான கூட்டங்களை போட போறாங்க, ஈஸியா இவ்வளவு பெரிய பொதுக்கூட்டத்தை போற்ற முடியுமா? அவங்க 5000 பேர் வந்து இன்னைக்கு கூடியிருக்காங்க. 5000 பேர் கூடக்கூடிய பொதுக்கூட்டத்தை இனிமே அவங்க போட முடியுமா அப்படின்ற கேள்விகள்லாம் நமக்கு எழுது. அந்த கேள்விகள் அவங்களுக்கும் எழும். இனிமே எப்படி போய் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நம்ம அனுமதி கேட்கறது பொதுக்கூட்டத்துக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். இது எப்படி இருந்தாலும் தாவேக்காவால தமிழ்நாட்டுக்கும் ஒரு பயனும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு பயனும் இல்லை. வேஸ்ட்டு. அது கட்சியும் வேஸ்ட்டு, தலைவரும் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. இந்த வேஸ்ட்டுகளால தமிழ்நாட்டுக்கு பெரிய பாதிப்பு தான். 41 பேர் இன்னைக்கு ஒரு ஆள். அது தேவையில்லாம டிராஃபிக்கு, தேவையில்லாம காவல்துறையினுடைய நேரம் வீணாகிறது. இன்னைக்கு ஃப்ரைடே வேற, இன்னைக்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டிய டைம், லீவை போட்டு வந்து விஜயை பார்க்குறேன்னு வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாமே வேஸ்ட்டு, எந்த பயனும் வந்து இல்லை. நான் பர்சனலாக நினைச்சேன், இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு 1% 2% கொஞ்சம் நல்லா பேசினாரோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் டிஜிபிலாம் போடாம கிடக்கு, நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு வந்து நிறைய போராட்டங்களை அவரு வரிசைப்படுத்தினாரு. ஆசிரியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அப்படின்னு நிறைய போராட்டங்களை வரிசைப்படுத்தினாரு. ஸோ இந்த விவகாரம்லாம் இன்னைக்கு பேசு பொருளாக மாறும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இவ்வளோ பெரிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்றது பெரிய மாநிலம். இந்த பெரிய மாநிலத்துல பல மாதங்களாக டிஜிபி இல்லாமல் இந்த மாநிலம் இயங்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்றது தெரியல. தினம்தோறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. கஞ்சா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கொலை, அது இதுன்னு நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இவ்வளவு பெரிய மாநிலத்துல இவ்வளவு மாதங்களாக டிஜிபி இல்லாம ரன் ஆகிட்டு இருக்கு. இதை கேட்க எந்த எதிர்கட்சிக்கும் வக்கு இல்லை. சும்மா அறிக்கை ஒண்ணு, வெறும் சும்மா வார்த்தைக்கும் அறிக்கை, நெருக்கடி கொடுக்க எந்த எதிர்கட்சிக்கும் வக்கு கிடையாது. ஸோ விஜய் அவர்களும் இதை பேசினார், டிஜிபி இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையில அப்படி கடந்துட்டு போனார். சரி, அது வச்சு என்ன விவாத பொருள் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா இப்படியான ஒரு உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டுருச்சு. அதனால விஜய் என்ன பேசினாரு அப்படின்றது விவாத பொருளா மாறுறதை விட அந்த பொதுக்கூட்டமே இப்பொழுது விவாத பொருளா மாறி இருக்கு. இனிமே பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுப்பாங்களா தாவேக்காவுடைய பொதுக்கூட்டத்துக்கு அப்படின்ற பெரிய கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. மக்களை நினைக்கும் போது உண்மையாகவே பெரிய வருத்தமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களே நம்ம குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கோம், குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அங்க போறீங்க, தேவையில்ல, அதெல்லாம் என்ன பயனு, எதனா பேசுறாரா, என்ன மார்ட்டின் லூத்தர் கிங்கா, அவர் காந்தியா, அம்பேத்கரா, என்ன பேசுறாரு அவரு, எதனா ஒரு பாயிண்ட் வேலிடா இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம தொடர்ச்சியா இந்த மக்களை குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அங்க போறீங்க அப்படின்னு நிறைய அங்க போகக்கூடிய மக்களை வந்து நம்ம கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல மகாராஷ்டிரால இருந்து இங்க பொழைக்க வந்த சூரஜி எதுக்கு அங்க போனோம்?
வந்தியா பொழைச்சியா அங்க போயிட்டு ஏதாவது நீ பண்ண வேண்டியதுதானே, எதுக்கு போயிட்டு தேவையில்லாம பொழைக்க வந்த இடத்துல இன்னைக்கு கூட்டத்துக்கு போயிட்டு உயிரை விட்டுருக்காரு சூரஜ். உள்ளபடியே இது பெரிய சங்கடம், வருத்தம் தான். தாவேக்காவால எந்த நன்மையும் ஏற்படலனாலும் கெட்டது மட்டும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது உள்ளபடியே சங்கடம் தான். இப்போ நம்ம இவங்களுக்கு ஆதரவா பேசினா கூட, இப்போ அங்க பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு நம்ம ஆதரவா பேசினா கூட நாளைக்கு அவங்களுடைய ஃபேமிலி வருவாங்க, விஜயை பார்க்க போய் தானே எங்களுடைய மகன் இறந்தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு அவங்களுடைய ஃபேமிலியை பேசுவாங்க. கரூர்ல பேசினாங்கல்ல, ஒரு பையன் இறந்து போயிட்டான், அவங்களுடைய அப்பாவோ யாரோ அவர் பேசுறாரு, விஜயை பார்க்க போய் தானே இறந்தான் என் பையன், பரவாயில்ல பெருமையா தான் இருக்கு அப்படின்னு பேசுனாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் தான் இங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஆதரவா பேசுறதா என்ன பண்றது சரி தெரியல, சரி விடுங்க. தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு அப்படின்னு நினைக்கிறேன். சரி விடுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, magalir urimai thogai 5000 ரூபாயை வந்து பெண்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கு அரசு, தமிழ்நாடு அரசு, அதாவது ஸ்டாலின் அரசு வந்து கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாசம், 3 மாசத்துக்கான அமௌண்ட் 3000. அது மட்டும் இல்லாம கோடை சிறப்பு தொகை அப்படின்னு 2000, மொத்தமாக 5000 ரூபாய் இன்னைக்கு காலையிலேயே எல்லாருடைய அக்கௌண்ட்லயும் சர்ப்ரைஸா கிரெடிட் பண்ணியிருக்காங்க டிஎம்கே. கிரெடிட் பண்ணிட்டு ஸ்டாலின் அவர்கள் வீடியோ போடுறாரு, இந்த எலெக்ஷன் காரணமாக இது தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதன் காரணமாக நான் முன்கூட்டியே வந்து எல்லாருக்கும் போட்டுடுறேன், நீங்க வந்து இந்த 1000 ரூபாய் இல்லைன்னா ரொம்ப தவிச்சு போயிருவீங்க, அது எனக்கு தெரியும், மருத்துவ செலவுக்கு, பயண செலவுக்கு, கல்வி செலவுக்குலாம் தவிச்சு போயிடுவாங்க இந்த பெண்கள், அதனால வந்து முன்கூட்டியே ஒரு விஷனோட இந்த அமௌண்ட்டை உங்களுக்கு போட்டிருக்கேன், பார்த்து செலவு பண்ணுங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வீடியோ போட்டிருந்தாரு. அது ஓகே, சரி 3 மாசத்துக்கு சேர்த்து போட்டார் ஓகே. இன்னொன்னு எக்ஸ்ட்ரா போட்டாரு பாருங்க, கோடை சிறப்பு தொகையா. இது என்ன கோடை கால சிறப்பு தொகை அப்படின்னு தெரியல. இவ்வளோ வருஷங்கள் இருந்தது, இவ்வளோ வருஷங்களா கோடை கால சிறப்பு தொகைன்னு என்ன போட்டாங்களா அப்படின்னு தெரியல. திடீர்னு கோடைக்கால சிறப்பு தொகை அப்படின்னு 2000 ரூபாய் வேற போடுறாங்க. மொத்தமாக 5000 ரூபாய் போட்டிருக்காங்க. காலையிலிருந்து நிறைய பெண்கள் வங்கிகள்ல கியூல நிக்கிறாங்க, இந்த 5000 ரூபாய் எடுத்துடணும் அப்படின்னு கியூல நின்றுகிட்டு இருக்காங்க. 5000 ரூபாயை பல பேர் எடுத்துட்டாங்க, பல பேர் டைம் ஆயிடுச்சு பேங்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க. அதனால நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு போயிருக்காங்க போல. எதிர்கட்சிகளும் வந்து இதை கேள்வி கேட்கிற இடத்துல இல்லை. ஏன்னா அந்த யோக்கியதை எந்த எதிர்கட்சிக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். பிஜேபி உட்பட எந்த எதிர்கட்சிக்கும் அந்த யோக்கியதை கிடையாது. ஏன்னா பீகார்ல வந்து 10,000 கொடுத்தது பிஜேபி கூட்டணி வந்து பீகார்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி 10,000 கொடுத்தாங்க. கேட்டா தொழில் தொடங்காததுன்னு சொன்னாங்க, 10,000 வந்து கொடுத்தாங்க. திமுக 5000 கொடுக்குது. என்ன எப்படி பிஜேபி இங்க வந்து கேள்வி கேட்பாங்க? அதிமுக நாங்க வந்தா நாங்க 2000 கொடுப்போம் magalir urimai thogai அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ இப்படி ஒரு மோசமான ஒரு விஷயத்தை எதிர்த்து கேள்வி கேட்க தமிழ்நாட்டுல கட்சிகள் கிடையாது. ஒரே கட்சி தான் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி.
ஒரு முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னு நினைக்கிறேன். 5000 ரூபாய் கொடுத்து அடுத்த 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டை கொள்ளையடிக்க துடிக்கிறது திமுக அரசு. பணத்தை கொடுத்து வாக்கை பறிக்க முனையும் திமுகவின் திருட்டுத்தனத்திற்கு வரும் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்றாரு அவருடைய அறிக்கையில. தமிழ்நாடு அரசின் தற்போதைய மொத்த கடன் சுமை 9.30 லட்சம் கோடி ஆகும். தமிழ்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GSDP இக்கடன் சுமை 26% ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் மொத்த வருவாயில் 56,000 கோடி ரூபாயை, அதாவது 21% வாங்கிய கடனுக்கு வட்டியாகவே தமிழ்நாடு அரசு கட்டுகிறது. நடப்பு 2025-2026 நிதியாண்டில் மேலும் 1,62,000 கோடி ரூபாய் கடன் வாங்கவும் திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாடு நிதி பொறுப்பு சட்டத்தின்படி 3% இருக்க வேண்டிய நிதி பற்றாக்குறை திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டால் கடந்த 2023-24 நிதியாண்டில் வரம்பை கடந்து 90,430 கோடியாக, அதாவது 3.32% அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி 2022-23 நிதியாண்டில் 36,215 கோடியாக இருந்த தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறை 2023-24 நிதியாண்டில் 45,121 கோடியாகவும் உயர்ந்துள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் பட்டியலிட்டிருக்காரு. எவ்வளோ நிதி சுமையில தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல 5000 தூக்கி நீங்க மாட்ட கொடுக்குறீங்க. சரி, 3000 கொடுத்தீங்க, ரைட்டு, 3 மாசத்துக்கு சேர்த்து கொடுத்தீங்க. அது நான் கோடை சிறப்பு தொகைன்னு ஒரு 2000, என்ன கதை இது? எவன் வீட்டு காசு இதெல்லாம்? அவங்ககிட்ட இப்படி கொடுத்துட வேண்டியது. இன்னொரு பக்கம் அவனை அடிச்சு அடிச்சு வரி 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 அது இதுன்னு புடுங்க வேண்டியது. எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? இது ஒரு வேலையா? சரி, அது பார்த்தீங்களே, அதுவும் ஸ்ட்ராட்டஜிக்கா பார்த்தீங்களா, கரெக்டா பார்த்தீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசுறாரு சேலத்துல. ஸோ அதுதான் பெரிய ஹைலைட்டா மாறும். ஊடகங்கள் என்னதான் நீங்க கண்ட்ரோல் பண்ணாலும் வேறு வழி இல்லாம அவங்க விஜய் தான் கவர் பண்ண போறாங்க. ஏன்னா அதுதான் பெரிய டிஆர்பி அவங்களுக்கு வாங்கி தருது. அதனால விஜயை தான் அவங்க கவர் பண்ணுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்குதான் இந்த சர்ப்ரைஸை நீங்க அறிவிக்கணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு போயிட்டு ஒரு சர்ப்ரைஸை அறிவிக்கிறாங்க. காலையில MK Stalin இதை அறிவிக்கிறார் சர்ப்ரைஸ்ன்னு. இது பேசு பொருளாக மாறுது. பேசிக்கிட்டு இருக்கும்பொழுதே எல்லா ஊடகங்களும் லைவ் போட்டாங்க விஜய் பக்கம். முடிஞ்சு போச்சு, பேசு பொருள் இல்லாம போயிடுச்சு. பண்றதையும் ஸ்ட்ராட்டஜி கரெக்டா பண்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இதுக்கு அந்த நிறுவனம், இந்த நிறுவனம், பேனா நிறுவனம், பென்சில் நிறுவனம்னு எல்லா நிறுவனத்தையும் வச்சிருக்காங்க. ஆனா ஒரு அறிவிப்பு கூட கரெக்டா ப்ராப்பரா பண்ண முடியல. இந்த லட்சணத்துல தான் இவங்களுடைய அந்த யுக்தி வந்து இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பரான யுக்தி. எந்த தினத்துல எப்படி அறிவிக்கணும் அப்படின்ற யுக்தியை கரெக்டா திமுக கடைபிடிக்கிறாங்க.
தலையெழுத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ திமுகவை நான் பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன். வேற டேட்ல நீங்க அறிவிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லா நீங்க பரபரப்பா வச்சுட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, ஒரு 2-3 மணி நேரத்துல பரபரப்பே போயிடுச்சு. விஜய ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஊடகம். என்ன பண்றது அப்படின்னு டிஎம்கேக்கு ஆதரவா நான் பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன போயிட்டு தம்பின்னுவாங்க, சங்கின்னுவாங்க, ஏடிஎம்கே உடைய அடிமை அப்படின்னுவாங்க. சரி சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த கடன் சுமை இருக்குல்ல, இது தொடர்பாக வந்து அன்புமணி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார். பிப்ரவரி 9ஆம் தேதி ஒரு அறிக்கை விட்டார். அந்த அறிக்கை ரொம்ப முக்கியமான அறிக்கைன்னு பாக்குறேன். அந்த அறிக்கையெல்லாம் விவாதமே ஆக மாட்டேங்குது. உப்புச்சப்பு இல்லாத தேமுதிக அங்க போகுமா, மதிமுக இங்க போகுமா, அவங்க 2 சீட் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்களா, இப்படி மக்களுக்கு எந்த அடிப்படை பயனும் தராத 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லாத விஷயங்கள்லாம் வந்து பரபரப்பா பிளாஷ் நியூஸ்ல, பிரேக்கிங் நியூஸ்ல டிபேட்டா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா முக்கியமான அறிக்கைகள் வந்து டிபேட்டா மாறுறது இல்லை. ஏன்னா இப்படியான அறிக்கைகள் டிபேட்டா மாறினா திமுக அந்த இடத்துல தொங்கும், திமுகவுடைய மானம் பறக்கும். அதனால இப்படியான அறிக்கைகளை வந்து ஊடகங்கள் எடுத்து டிபேட் பண்றதே கிடையாது. ஆனா நம்ம எடுத்து பேசுவோம். அறிக்கை விட்டிருந்தார் பிப்ரவரி 9ஆம் தேதி ஒரு அறிக்கை. ஒரே ஆண்டில் 26,867 கோடி அரசு மானியம் அளித்தும் 16,048 கோடி இழப்பு. பொதுத்துறை நிறுவனங்களை சீரழித்ததே திமுகவின் சாதனை அப்படின்ற தலைப்புல ஒரு அறிக்கை விட்டிருக்கார். தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 102 பொதுத்துறை நிறுவனங்களில் 100 நிறுவனங்கள் மட்டும்தான் செயல்பட்டு வருகின்றன. 2 நிறுவனம் செயல்படல, மொத்தமாக 100 பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்படுது. அவற்றில் 54 நிறுவனங்கள் லாபத்திலும் 35 நிறுவனங்கள் நஷ்டத்திலும் இயங்கி வருகின்றன. லாபத்தில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களை நினைத்து மகிழ்ச்சி அடைவதற்கு எதுவும் இல்லை. அது மது வணிகம் செய்யும் டாஸ்மாக், உழவர்களிடமிருந்து அடிமாட்டு விலைக்கு நிலங்களை பறித்து 1000% மேல் அதிக விலைக்கு விற்பனை செய்யும் சிப்காட் போன்ற நிறுவனங்கள் தான் லாபத்தில் இயங்கி வருகின்றன. இந்த 54 நிறுவனங்களும் சேர்த்து 2022-23 ஆண்டில் ஈட்டிய லாபம் வெறும் ரூபாய் 2560 கோடி மட்டும்தான். அதே நேரத்தில் நஷ்டத்தில் இயங்கும் 35 நிறுவனங்கள் அதே ஆண்டில் ஏற்படுத்திய நஷ்டம், அதாவது இழப்பு 16,048 கோடியாகும். அந்த ஆண்டில் மேலும் 11 நிறுவனங்களின் இழப்பு குறித்த முழுமையான தகவல்கள் நிதி ஆணையத்திற்கு அளிக்கப்படவில்லை. அந்த தொகையும் சேர்த்திருந்தால் ரூபாய் 18,814 கோடி இழப்புடன் இரண்டாவது இடத்தில் இருக்கும் ராஜஸ்தான் மாநிலத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு அந்த இடத்தை தமிழ்நாடு பிடித்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். இன்னைக்கு ஒரு கடுமையான ஒரு நிதி சுமையில தமிழ்நாடு சிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நெருக்கி பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கடன். பொதுத்துறை நிறுவனங்கள் மோசமான ஒரு சூழல்ல இயங்கிட்டு இருக்கு. லாபம்ன்றதே கிடையாது. லாபம் இருந்தாலும் ரொம்ப சொற்பமான லாபத்துல இயங்கிட்டு இருக்கு.
நஷ்டத்தில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் அதிகமான நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. ஸோ மோசமான ஒரு சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாடு நிதிநிலை அப்படின்றது இருக்கு. இந்த சூழல்ல நம்ம தூக்கி 5000 வச்சுக்கோ, பொங்கலுக்கு 3000 வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ அப்படின்னு இஷ்டத்துக்கு வாரி எமன் அப்பு மூட்டு காசு அப்படின்னு தெரியல, வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. இப்போ இதான் வந்திருக்கு, இன்னும் திடீர்னு 10,000 வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தா என்ன என்ன யார் கேட்க முடியும்? யார் கேள்வி கேட்பாங்க? ஒன்றும் கிடையாது. 10,000 வச்சுக்கோங்க அப்படின்னு தெரியல. மேபி கூட ஏன்னா அறிவிப்பு வரும் நாளைக்கு, வேற என்ன அறிவிப்புகள் வரப்போகுது அப்படின்றது தெரியல. திரும்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தா 2000 ரூபாய் உரிமை தொகையா கொடுப்போம், 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், 1000 ரூபாய் சேர்த்து போட்டு 2000 ரூபாயை கொடுப்போம் அப்படின்றாங்க இவங்க டிஎம்கே. ஏடிஎம்கே அதான், நாங்க வந்தா 2000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்றாங்க. அவங்க வந்தா ஃப்ரீயா கேஸ் கொடுப்போன்றாங்க, இவங்க வந்தா அதை கொடுப்போன்றாங்க, மானிய விலையில ஸ்கூட்டி தருவோன்றாங்க, அது தரும். எப்பா டேய், ஏன்னா ஃப்ரீயா தர்றது ஒரு பெருமையா உங்களுக்கு? இந்த சூழல்ல தமிழ்நாடு சிக்கிட்டு இருக்கும்பொழுது ஃப்ரீயா அள்ளி வீசிக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு நிர்வாக திறமையா? இதுக்கு நிர்வாக திறமை வேணுமா? என் பாக்கெட்ட 10,000 ரூபாய் இருக்கு, எடுத்து நான் மட்டும் 10 பேர் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இதுல என்ன திறமை வேணும்? இது ஒரு ஏமாளித்தனம் இல்லையா? இதுல என்ன திறமை வேணும்? நிர்வாக திறன் என்ன வேணும் இதுல? என் பாக்கெட்லயும் 10,000 இருக்கு, அவன் பாக்கெட்லயும் 10,000 இருக்கு, அவன் பாக்கெட்லயும் 10,000 இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் உருவாக்கணுமா இல்லையா? என் பாக்கெட்ல 10,000 எடுத்து இந்தா வச்சு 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 வச்சுன்னு கூட்டா என் பாக்கெட்ல என்ன இருக்கும் நாளைக்கு? இதுதான் ஒரு நிர்வாக திறனா? இதுக்கு தான் வந்து ரகுராம் ராஜன் அங்க இந்த குழு அந்த குழுலாம் போட்டு ஆலோசனை பண்ண அமைச்சிங்களா 2021ல? பிடிஆர் இருந்தாரு, அவரையும் மாத்தி விட்டீங்க. அதுவும் பாருங்க, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாசத்துக்கு உரிமை தொகை கட்டாயிடுமா, அதனால முன்கூட்டியே கொடுத்துட்டாங்களாம் அப்படின்றாங்க. இவங்க எப்போ அறிவிச்சாங்க தெரியுமா? அதாவது இவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க, தேர்தல் வாக்குறுதி தான், நாங்க வந்தா மகளிருக்கு 1000 ரூபாய் தருவோம் அப்படின்னு. ஆனா இவங்க எப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லான்ச் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2023 செப்டம்பர்ல தான் லான்ச் பண்றாங்க. அப்போ 2 வருஷம், கிட்டத்தட்ட 2 வருஷம் நீங்க அந்த அமௌண்ட்டே கொடுக்கல. எப்பா இந்த 3 மாசத்துக்கு இவ்வளவு பதற நீங்க 2 வருஷம் கிடப்புல போட்டீங்களே, அப்ப தெரியலையே. அப்ப எலெக்ஷன் இல்ல, அதான் அதை சொல்லுங்க. இப்ப எலெக்ஷன் தான், எலெக்ஷன் இல்லை, இப்ப எலெக்ஷன் வந்துருச்சு, அதை சொல்லுப்பா. அதை விட்டுட்டு ஏதோ உண்மையாக அந்த மகளிருக்கு ஏதோ பிரச்சனை ஏற்பட்டுற மாதிரி, இந்த 1000 ரூபாய் இல்லைன்னா அவங்க அப்படியே பதறிடுவாங்க அப்படின்ற மாதிரி, அவங்க அப்படியே தவிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டப்பட்டு ரொம்ப இலகிய மனம் கொண்டு இந்த 3000 ரூபாய் 5000 ரூபாய் அப்படின்றத போடுறாரு ஸ்டாலின் அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். நீங்க எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு, புரியுதுங்களா? 2 வருஷம் கிடப்புல போட்டாங்கல்ல, அப்போ வரலையே இந்த பதட்டம், அப்போ வரலையே இந்த இறக்க குணம், தவிச்சிருவாங்களே 1000 ரூபாய் இல்லைன்னா அந்த மகளிர் அப்படின்னு அந்த 2 வருஷம் அந்த இறக்க குணம் வரலையே. செப்டம்பர் மாசம் 2023 தான் அதை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப 2 வருஷம் கிடப்புல போட்டீங்க. சரி, 2 மாசம் ஸ்கிப் பண்ணா என்ன கிடக்குது? ஒன்றும் கிடக்கல, ஒன்றும் இல்லை. 2 வருஷம் அப்படி தானே கிடந்தது. 2 மாசம் ஸ்கிப் ஆகிட்டு போகுது. பிப்ரவரி மட்டும் போட்டு விடுங்க. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாசம் போட்டாங்க. அது மட்டும் இல்லாம கோடை சிறப்பு அமௌண்ட்டுன்னு அப்படின்னு 2000 வேற போட்டு விடுறாங்க.
இதெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா மக்கள் நம்ம வெளிப்படையா பேசுவோம், ஓப்பனா பேசுவோம். இது மக்கள் எதிர்ப்பாங்களா? 5000 கொடுக்குறாங்க, யார் எதிர்க்கிறா? இன்னைக்கு போயிட்டு கியூல நிக்கிறாங்க பெண்கள். ஏன்னா வறுமையில இருக்கான் இன்னைக்கு குடும்பம். அப்படி இருக்கும்பொழுது 5000 ரூபாய் தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது அதை கேள்வி கேட்கலாம் மக்கள் இன்னைக்கு தயாரா இல்லை. ஸோ நீங்க என்னதான் இதெல்லாம் ஜிடிபி இப்படி இருக்கு, கடன் இப்படி இருக்கு, அவ்வளோ இப்படி இருக்கு, பொதுத்துறை நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்குது அதெல்லாம் சொன்னாலுமே மக்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அன்றாட வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். அந்த ஏழ்மையை இவங்க ஒரு கருவியா ஒரு கேடயமா பயன்படுத்திட்டாங்க. அந்த ஏழ்மையை பயன்படுத்திக்கிட்டு இந்தா உனக்கு சும்மா அப்படியே எச்ச கையில காக்கா ஓட்டுவாங்கல்ல அந்த மாதிரி செதறுது அந்த பருக்கை மட்டும், அதை மட்டும் நீங்க எடுத்துட்டு போ, இங்க ஒரு பெரிய குண்டான்ல சோறு வந்துகிட்டு இருக்கு பிரியாணிலாம், அதை நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சும்மா இங்க பருக்கியை இப்படி உதறி விட்டுட்டு இங்க இருக்க அண்டா சோத்தை எடுத்துட்டு போறதுதான் இவங்களுடைய வேலை. அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு 5000 கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க, இங்க எவ்வளவு குண்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல நமக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் இருந்தாதான் குடும்பம் ரன் ஆகும் அப்படின்ற ஒரு சூழல்ல தமிழ்நாட்டு மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அதான் ஸ்டாலின் சொல்றாரு, நம்ம சொல்லல, ஸ்டாலின் சொல்றாரு, இந்த 1000 ரூபாய் இல்லைன்னா பெண்கள் தவிச்சிருவாங்க அப்படின்றார். மருத்துவ செலவுக்கு, கல்வி செலவுக்கு, பயண செலவுக்கு இதெல்லாம் உதவுங்க அப்படின்றார். அப்போ 1000 ரூபாய் இல்லை அப்படின்னா பெண்கள் தவிச்சிருவாங்க ஒரு மாசம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டினுடைய இருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சரி இளைய தலைமுறை நல்லா அரசியல் அறிவோடு எழுச்சி பெறுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் விஜய் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கான். சூப்பரா இருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல். அதனால ஓகே, சூப்பரா இருக்கு. நன்றி.